எம்ஜிஆர் கண்டியில் பிறந்தாருன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அவர் வந்து இலங்கையை சேர்ந்தவர் கிடையாது. அவங்க அப்பா வந்துட்டு பிழைக்கிறதுக்காக, அதாவது கேரளாவில் அவங்க அப்பா வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்ததாக நாம் படிக்கிறோம். அங்கே எம்ஜிஆர் பிறக்கிறார் கண்டியில்.
உலகம் பிறந்தது எனக்காக.
அவங்க அப்பா தவறின பிறகு அவங்க அம்மாவும் இந்த ரெண்டு பிள்ளைகளை அழைச்சிக்கிட்டு இந்தியாவுக்கு திரும்புகிறாங்க. கேரளாவுக்கு போயிருக்கலாம், குடும்பம் அங்கிருந்து தான் வருது. அவங்க அம்மா அவங்க அப்பாவுக்கு மூன்றாவது மனைவி. வாழ்ந்து கெட்டிருக்கக்கூடிய ஒரு குடும்பமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ காரணத்தினால அவர்களால் கேரளாவில் நிறைய நாள் இருக்க முடியல. கும்பகோணத்துக்கு வேலுநாயர்னு ஒருத்தர் இருக்கார். அங்கே அவருடைய ஆதரவோட அங்கே வந்து இருக்கிறாங்க. ஆனையடி பள்ளிக்கூடத்தில் தான் இந்த ரெண்டு பிள்ளைகளையும் சேர்த்து படிக்க வைக்கிறாங்க. அவரை மலையாளி அப்படின்ட்டு அடையாளப்படுத்த ஆரம்பித்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் என்ன சொல்றார், நாங்கள் வந்து பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்க ஒரு மன்றாடியார் குடும்பத்தை சேர்ந்தவங்க, பூர்வீகம் அதுதான்.
அதை எம்ஜிஆர் பதிவு செய்கிறார்.
ஆமாம்.
அன்னை மடியை விரித்தாய் எனக்காக.